பிரித்தானியாவில் குடும்ப விசா விதிகள் எளிதாக்கப்பட வேண்டும் என புலம்பெயர்தல் ஆலோசனை அமைப்பு பரிந்துரைத்துள்ளது. பிரித்தானியாவில் ஆட்சி செய்த ரிஷி சுனக் தலைமையிலான முந்தைய கன்சர்வேட்டிவ் அரசு குடும்ப விசா விதிகளை கடுமையாக்கியது. பிரித்தானியாவில் பணி செய்யும் வெளிநாட்டவர்கள் தங்கள் குடும்பத்தினரை தங்களுடன் வாழ அழைத்துக் கொள்ள வேண்டுமானால் அவர்கள் குறைந்தபட்சம் 29,000 பவுண்டுகள் ஆண்டு வருவாயுடையவர்களாக இருக்க வேண்டும் என்ற விதியை கொண்டு வந்தது. அதை 38,700 பவுண்டுகளாக உயர்த்தும் ரிஷி அரசு திட்டம் வைத்திருந்தது. இந்த நிலையில் முந்தைய அரசின் விதிகளை மீளாய்வு செய்ய லேபர் அரசு உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் புலம்பெயர்தல் ஆலோசனை அமைப்பு மீளாய்வு முடிவுகளை வெளியிட்டுள்ளது. அதற்கமைய வெளிநாட்டவர்கள் தங்கள் குடும்பத்தினரை தங்களுடன் வாழ அழைத்துக் கொள்ள வேண்டுமானால் அவர்கள் ஈட்ட வேண்டிய ஆண்டு வருவாயை குறைத்துள்ளது. அதற்கமைய குறைந்தபட்சம் 23,000 பவுண்டுகளில் இருந்து 25,000 பவுண்டுகளாக இருக்க வேண்டும் என பரிந்துரைத்துள்ளது.